அண்ணல் நபிநாதர், அண்ணல் நபிநாதர், அல்லாவின் தூதர் எங்கள் ரசூலே. அண்ணல் நபிநாதர், அண்ணல் நபிநாதர், அல்லாவின் தூதர் எங்கள் ரசூலே. மறை வழிமுறை தந்த யா நபியே, இறை வழிமுறை தந்த மாநபியே, உம்மை நீங்கி பாடிடுவேன், உம் புகழோங்க செய்திடுவேன். அண்ணல் நபிநாதர், அண்ணல் நபிநாதர், அல்லாவின் தூதர் எங்கள் ரசூலே. மக்காவில் பிறந்த மாநபியே, மதினாவில் மறைந்த திருநபியே, அல்லும் பகலும் மயராதுழைத்து இஸ்லாம் பரவச் செய்தீர். எத்தனை தொல்லைகள் வந்தாலும், எத்தனை துன்பங்கள் தந்தாலும், இறைவன் வழியில் எம்மை கரை சேர்க்க தியாகங்கள் செய்தீரே. உம்மத் தும்மத் என்றீரே, எமக்காய் தொல்லைகள் பொறுத்தீரே, உம்மை நீங்கி பாடிடுவேன், உம் புகழோங்க செய்திடுவேன். அண்ணல் நபிநாதர், அண்ணல் நபிநாதர், அல்லாவின் தூதர் எங்கள் ரசூலே. உயர்ந்த குணத்தை கொண்டவரே, நட்பண்பின் அணியாய் வாழ்ந்தவரே, உங்கள் புகழை கவிகளில் வடிக்க வரிகளும் போதாதே. பொறுமையும் சிகரம் மாணவரே, ஹாத்திமுல் அன்பியாயும் நபியே, உங்கள் வரவால் இருள் நீங்கி உலகம் ஒளிமயமானியதே. உம்மத் தும்மத்தண்டீரே, எமக்காய் தொல்லைகள் பொறுத்தீரே, உம்மை நீங்கி பாடிடுவேன், உம் புகழோங்க செய்திடுவேன். அண்ணல் நபிநாதர், அண்ணல் நபிநாதர், அல்லாவின் தூதர் எங்கள் ரசூலே. அண்ணல் நபிநாதர், அண்ணல் நபிநாதர், அல்லாவின் தூதர் எங்கள் ரசூலே. மறை வழிமுறை தந்த யா நபி, இறை வழிமுறை தந்த மாநபியே, உம்மை நீங்கி பாடிடுவேன், உன் புகழோங்க செய்திடுவேன்.
அண்ணல் நபிநாதர் அண்ணல் நபிநாதர் அல்லாவின் தூதர் எங்கள் ரசூலே.